வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இனி செவ்வாய்க்கிழமை பாருங்க, அருமையான ரிட்ஸு பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் வராரு. ஊட்டிலேருந்து பார்த்து இந்த வண்டி எடுத்துட்டாருங்க. ரெண்டே முக்கால் சொன்னேன், நீங்கள் கிட்ட வாங்க, ஒரு ரெண்டே கால் ரூபாய் பண்ணி தரேன். அப்புறம் ரெண்டு ரூபாய் கேட்டார். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்தோம் பாருங்க. அருமையான வண்டி, நல்லா இருக்கு. ரெண்டே ஓனரு, சூப்பராக இருக்கும். கம்பல்சரி DO, அதுக்கான DO name sir காசு கொடுத்தா நானே பண்ணி கொடுத்துருவேன். இப்போல்லாம் வந்து ஒரு ஒரு வண்டிக்கு DO பண்ணால் தான் நல்லது எல்லாருக்குமே. நான் DO பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எத்தனை மணி சொல்ல போகிறேன், சொல்ல எங்கேருந்து வர சொல்லுங்க.
நான் ஊட்டியிலேருந்து வரேங்க. ஒரு மூணு வருஷமாக வீடியோ பார்த்துட்டு அவருது. வந்த வண்டி நான் நினச்சி வந்த ஒரு வண்டிங்க, இப்போ அமைஞ்சது ஒரு வண்டி. சரி, மனசு சந்தோஷமாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. சரி, ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்து வாங்குறேன்ட்டு வரேன்ட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து வாங்குவாங்க, வரவும் விற்குவாங்க.
எத்தனை மணி நாங்கள் கிளம்புனீங்க அங்கேருந்து?
நாங்கள் நேற்று கிளம்புந்துங்க.
நேற்று கிளம்புனீங்களா?
நேற்று கிளம்புந்துங்க. இன்றைக்கி மதியானம் ஆகிப்போச்சு.
எத்தனை கிலோமீட்டர் எங்கேருந்து அங்கேருந்து? அங்கேருந்து
ஒரு நானூறு நானூற்றம்பது கிலோமீட்டர் வருங்க.
நானூற்றம்பது கிலோமீட்டர்.
நானூற்றம்பது கிலோமீட்டர்.
பாருங்கள், நானூற்றம்பது கிலோமீட்டர் வந்து பாருங்க.